ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ தனுஷ ராசி உதவி என்றொன்று ஒன்றுமே கிடையாது அப்படின்றத முழுமையாக கடந்த காலகட்டம் நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. பல தடைகள், ஏமாற்றங்கள், எண்ணற்ற பிரச்சனைகள், கஷ்டங்கள், கவலைகள்னு வாழ்க்கையே சிலருக்கு முழுமையாக வெறுத்து போயிருக்கும். அதாவது எதுக்குடா வாழ்கிறோம், எந்த விதமான சந்தோஷமும் நிம்மதியும் முன்னேற்றமுமே கிடையாது, எல்லா விதத்திலும் கெடுபலனே மிகுதியாக இருந்திருக்கும். அதாவது திரும்பிய திசை எல்லாமே பிரச்சனை தான். நீங்கள் எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியிலும் பல தடைகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் நிச்சயமாக இருந்திருக்கும். வீண் விரயம், அலைச்சல், தூக்கமின்மை, ஏமாற்றம், அதாவது கஷ்டங்கள் மிகுதியாக இருந்திருக்கும். பிரயாணங்களால் விரயங்களை சந்திச்சிருப்பாங்க, அலைச்சலை அதிகமாக எதிர்கொண்டிருப்பாங்க. முயற்சியில் பல தடைகள், எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலும் பல சறுக்களும் பல தடைகளும் நிறைந்திருந்திருக்கும். இளைய சகோதரரால் பல பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்க. நண்பர்களால் ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பாங்க. தொடர்புகளால் கஷ்டத்தை எதிர்கொண்டிருப்பாங்க. சிலருக்கு நம்பிக்கை கையெழுத்திட்டு அதன் மூலம் நஷ்டத்தையும் கஷ்டத்தையும், குடும்பத்தில் கஷ்டம் இருந்திருக்கும். குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு கூட பொருளாதாரம் சிலருக்கு இருந்திருக்காது. சிலர் குடும்பத்தின் பொருளாதாரம் போதுமான அளவுக்கு இருக்கும், குடும்பத்தில் சுத்தமாக ஒற்றுமை இருந்திருக்காது. குடும்பத்தில் வாக்குவாதம், குடும்பத்தின் ஒற்றுமை சிதை குலைஞ்சிருக்கும், ஏமாற்றங்களை அதிகமாக சந்திச்சிருப்பாங்க. சிலரை பொறுத்த அளவுக்கு பூர்வீகம் அப்படின்றது, அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாமல் நொந்து போயிருப்பாங்க. இல்லை பிள்ளைங்களுக்குடைய தேவையை பூர்த்தி பண்ண முடியலை, இல்லை பிள்ளைங்களால் பிரச்சனை இருக்குது, அவங்க சரியாக படிக்கலை, அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கல, இல்லை அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை துணை அமையலை, அவங்க வாழ்க்கை சரியில்லை அப்படின்ற மாதிரி உங்களுக்கு மனவேதனையும் மனக்கவலையும் கட்டாயமாக இருந்திருக்கும். சிலர் காதல் தோல்வி, மனம் நொந்து போயிருப்பாங்க, மனம் உடைஞ்சு போகக்கூடிய அளவிற்கு காதல் தோல்வி இருந்திருக்கும். அல்லது காதல் சொல்லாமலே சுற்றிக்கிட்டு இருந்திருப்பாங்க. சிலர் உயர் மனிதர்களால் ஏமாற்றப்பட்டிருப்பாங்க. வேலை பார்க்குற இடம், தொழில் அல்லது தொழில்துறை, வேலை, அரசு உத்தியோகம், இந்த மாதிரியான விஷயங்களுக்காக முயற்சி செய்து முயற்சி செய்து காலம் கடந்திருக்கும். பலவிதமான ஏமாற்றங்கள் கடந்த காலமும் சரி நிகழ்காலத்திலையும் இருக்குது. ஆனால் இனிமேல் அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குறையும். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே சூரியனை கண்ட பனி போல அகலும். அனைத்துமே மறையக்கூடிய சிறப்பான சரியான காலம். கவலை வேண்டாம். ஆனால் கடந்த காலகட்டம் நீங்கள் என்ன முயற்சி என்ன விஷயத்தை எடுத்தாலுமே கூட எண்ணற்ற தடைகள், மத்தளத்துக்கு இரு பக்கமும் அடின்ற மாதிரி எந்த திசை சென்றாலுமே பல தடைகளும் தாமதங்களும், யாருடைய உதவியும் பெருசாக கிடச்சிருக்காது. இந்த இடத்துல உதவி இல்லாட்டாலும் பரவாயில்லை, என்னுடைய முயற்சியை வச்சு நான் வளர்ந்துருப்பேன். பட் எல்லாருமே என்னை கூடி கெடுத்தது தான் மிச்சம். நம்ப வச்சு கழுத்தறுத்ததெல்லாம் இந்த தனுஷ ராசி கடந்த காலகட்டம் அதிகமாக அனுபவப்பட்டிருப்பாங்க. விரயங்கள் அதிகமாக இருந்திருக்கும், தூக்கமின்மை, ஏமாற்றம், நஷ்டம், கஷ்டம், கோர்ட்டு கேஸு கூட சிலர் போயிருப்பாங்க. சிலர் கையில் இருந்ததை இழந்திருப்பாங்க, பொருளாதாரம் கையில் இருந்ததை இழந்திருப்பாங்க. நம்பிக்கைக்குரியவர்கிட்ட கொடுத்து அந்த காசோ அல்லது பொருளாதாரமோ நம்பிக்கைக்குரிய பொருட்களை விரயமாக்கியிருப்பாங்க. அதுவும் நிலையாக இருந்திருக்கும், கூட குறைய கூட கிடையாது. நிலையான ஒரு தடை பட்டுச்சு சார், தடை ஆச்சு, மீண்டும் முயற்சி செய்கிறதுக்கு கூட அங்கே டைம் கிடையாது. நின்னது நின்னது தான், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், எடுத்து ஓரம் போடுன்ற அளவுக்கு சில விஷயங்கள் ஆணித்தரமாகவும் அடித்துரைக்கக்கூடிய செயல்களாகவும் உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலகட்டம் அதீத ஏமாற்றங்களே நிறைஞ்சிருக்கும். குலதெய்வ அருளும் பெருசாக கிடச்சிருக்காது, இஷ்ட தெய்வத்தை வணங்கியும் பெரிய பயன் இருந்திருக்காது. அதாவது தன் கையே தனக்கு உதவி, மற்றவங்களுடைய உதவி என்பது இங்கே பெரிய அளவுக்கு கட்டாயமாக கிடச்சிருக்காது. ஆனால் தனுஷ ராசி மற்றவங்களுக்காக ஓடி ஓடி உதவி செஞ்சுருப்பாங்க, மற்றவங்களுக்காக எவ்வளோ விஷயங்களை தியாகமும் செஞ்சுருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு சொல்கிறதுக்கு கூட ஒரு நபர் அந்த மாதிரி இருந்திருக்க மாட்டாங்க. இதில் நண்பர்களும் இளைய சகோதரமும் அதீத ஏமாற்றத்தையும் வாழ்க்கையில் கஷ்டத்தையே அதிகமாக கொடுத்துருப்பாங்க. அவங்களால இவங்களுக்கு நன்மை இல்லாட்டாலும் பரவாயில்ல, கெடுதல் இல்லாமல் இருந்திருந்தாலே வளர்ந்துருப்பாங்க. ஆனால் கடந்த காலகட்டம் இந்த பிரச்சனைகள், இந்த கஷ்டத்தை காட்டிலும் இவங்களுக்கு மனைவி வழி உறவினர்களால் ஓரளவுக்கு சப்போர்ட் கிடச்சிருக்கும். அதே மாதிரி தாய் வழி உறவுகளாலையும் சிறிதளவு உதவிகள் இருந்திருக்கும். ஒரு விதத்தில் தெரிஞ்சோ தெரியாத ஒரு மனுஷன் கடவுள் மாதிரி வந்து உதவனாம்ப்பா, அந்த மனுஷன் உதவலாம் என் வாழ்க்கையில் நான் இன்றைக்கி எதுவுமே இல்லை, எனக்கு ஒரு வழி காமிச்சு விட்டதே அந்த தெய்வம் தான், அவங்களுக்கு காலா காலத்துக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன்ற மாதிரி முகம் தெரியாத நபர்லாம் அவங்களுக்கு கடவுள் மாதிரியான ஒரு தோற்றத்துக்கு கண்டிப்பாக கடந்த காலகட்டம் அமைச்சிருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டம் தனுஷ ராசி பட்ட கஷ்டங்களும் பட்ட அவமானங்களும் நிச்சயமாக அதிலிருந்து மீண்டு வாழ்வியல் வெற்றி கட்டாயமாக வந்து உண்டு. உங்களை யாரெல்லாம் எதிர்த்து ஒதுக்குனாங்க, யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டுறதுக்கு ஒரு தக்க சரியான நேரம். கவலை வேண்டாம், இனி அனைத்திலும் தனுஷ ராசி வெற்றி கொள்ளும். இனி உங்கள் முயற்சியில் முன்னேற்றம் உண்டு, உங்களுக்கு எல்லா விதத்திலும் பொருளாதார மாற்றம் உண்டு, வெற்றிகரமான காலகட்டமாக இருக்கும். விடா முயற்சி செய்யக்கூடிய அந்த இயல்பு உங்ககிட்ட இருக்கிறதுனால எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேணாம். அனைத்திலும் நல்லாயிருக்கும், பொருளாதாரம் நல்லாயிருக்கும், குடும்ப ஒற்றுமை நல்லாயிருக்கும், குழந்தை பாக்கியம் உண்டு, திருமண தடை முற்றிலும் விலகும். அதே மாதிரி உயர் மனிதர்களால் ஆதாயம் உண்டு, அரசு உத்தியோகம் உண்டு, எண்ணற்ற ஏராளமான ஆதாயங்களும் அனுகூலமான பலன்களும் தனுஷ ராசிக்கு இனி கொட்டி கிடக்கு. கவலை வேண்டாம், அனைத்திலும் வெற்றி பெறுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.